அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண்பத்தி நாலாவது சூறாவான சூரா இன்ஷிகாக் இன் சிறப்புகள். மலடியும் குழந்தை பெற. புக்லேயே அந்த வார்த்தை தான்ப்பா எழுதியிருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் இந்த வார்த்தை சொன்னதுக்கே எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணீங்க. புக்கிலே அந்த வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. இந்த சூறாவை எழுதி அணிவித்தால் மலடி குழந்தையை ஈன்றெடுப்பாள். பேபி இல்லாதவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து பாருங்கள். நீங்களாக உங்களுக்காக எழுத தெரியும் அரபுன்னா நீங்கள் வந்து பாருங்கள், எழுதுங்க. இல்லை உங்களுக்கு எழுத வராது அப்படின்னா நீங்கள் வந்து ஹதரத்மார்களோட உதவியை நாடலாம். விஷப்பூச்சிகளிலிருந்து பாதுகாப்பு பெற இதை எழுதி அணிந்து கொள்வது விஷப்பூச்சிகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நீங்கள் வந்து ஃபாலோ செய்யுங்க. குறிப்பாக இந்த வயல்வெளிகளில் வீடு கட்டியிருக்காங்களே அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேள் கடி விஷம் இறங்க இதனை ஓதி ஊத வேண்டும். ஓதி ப்ளோ பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் வந்து பாருங்கள். சுகப்பிரசவம் ஏற்பட இதன் மூலம் நான்கு வசனங்களை எழுதி கர்ப்பிணிக்கு கட்டினால் சுகப்பிரசவம் ஏற்படும். பிரசவமானதும் அதனை அழித்து விட வேண்டும். இதில் முதல் அப்படின்னு நான் நினைக்கிறேன், மூலம் இல்லை. நான்கு வசனங்கள் எழுதி அணிவித்தா கர்ப்பிணிக்கு வந்து சுகப்பிரசவம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், சுகப்பிரசவம்க்கு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். பிரசவமானதும் என்ன சொல்லியிருக்காங்க, அதை வந்து அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அழிச்சிடணும் மீன்ஸ் தாயத்தை எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அது தமிழில் எக்ஸாக்டான வார்த்தை எனக்கு தெரியல, உருதுல என்ன சொல்லுவாங்கன்னா யூஸ் பண்ண தாயத்தை வந்து தண்டா பண்ணணும். தண்டா பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா ஆற்றுலையோ கடல்லையோ ரொம்ப என்ன வந்து குரானோட வசனங்கள்லாம் நெருப்பு மாதிரி இல்லையா, அதனால வந்து அதை வந்து அந்த தண்ணியில் போடணும். அவ்வளோ தண்ணி எங்ககிட்ட இல்லை, நாங்கள் வந்து ஆற்றுக்கிட்டேயோ கடல்கிட்டயோ வசிக்கல, அந்த தாயத்தை தூக்கி கடாச அப்படின்ற பட்சத்தில் ஒரு கிளாஸில் அந்த யூஸ் பண்ண தாயத்தை போட்டுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வைக்கணும். ஒரு night means twenty four hours வைக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுட்டு உங்கள் வீட்டு பின்னாடி சைடோ இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது செடி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதை வந்து புதைச்சிருங்க. அப்படி பண்ணிங்கன்னா அது வந்து தண்டாவாயிரும். தண்டா பண்ணுறது எப்படின்னா அந்த எக்ஸாக்டான வார்த்தை எனக்கு தெரியல, ஆனால் தாயத்தை வந்து இப்படி தான் வந்து டிஸ்போஸ் பண்ணணும், சரிங்களா? இதுதான் வந்து மெத்தட். இன்ஷால்லா பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் வந்து தாயத்தை ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னா நீங்கள் வந்து ஓதியும் ஊதலாம், அல்ல நடனா அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சித்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.